வணக்கம் மக்களே. கடந்த சில ஆட்டங்களாக வந்து தொடர்ச்சியான ஆட்டங்களாக வந்து csk கடும் தோல்விகளை அடைஞ்சு விட்டு வருது. அதற்கு வந்து பயிற்சியாளர் மைக் ஹசி அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து csk வந்து தொடர் தோல்விகளை அடைஞ்சு வருது, அது எங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை தருது. ஆனால் அதுக்காக அச்சத்தையெல்லாம் எங்களுக்கு தரல. தோல்விக்கு பயந்து அதிகமான அழுத்தத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள போவதும் இல்லை. ஒரு சீசன் தப்பாக அமையலாம், மிஸ் ஆகலாம், அதுக்காக வந்து அடுத்தடுத்த சீசனு மிஸ் ஆகாது. ஸோ இந்த சீசன் எங்களுக்கு மோசமாக அமைஞ்சதுனால நாங்கள் வருத்தப்படுறதில்ல. நிச்சயம் வர சில போட்டிகளை நாங்கள் கண்டிப்பாக சூப்பராக விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேட்டிங் பயிற்சியாளர் மைக் ஹசி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து கடந்த லாஸ்ட் 2 மேட்ச்லையும் வந்து சூப்பராக விளையாடி இருந்தாங்க. கிங்ஸ் 11 பஞ்சாப் அணிக்கு எதிராக வந்து சென்னை மைதானத்தில் வந்து கண்டிப்பாக சென்னை ஜெயிச்சிருக்க வேண்டியது, ஒரு 10 ரன்கள் 20 ரன்கள் அடிச்சிருந்தா. ஆனால் பேட்டிங் கொஞ்சம் சொதப்பலாக மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெங்களூரு சென்ற சின்னசாமி ஸ்டேடியத்தில் வந்து ஆர்சிபிக்கு எதிரான மேட்ச்லேயும் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க. கடைசி வெறும் இரண்டே இரண்டு ரன்களை தான் கோட்டை விட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட. அது மட்டும் இல்லாமல் களம் இறங்கின 17 வயது நபரான வெறும் இந்த அளவுக்கு இளம் வயசுல வந்து csk இறக்குமா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுத்தின ஆயுஷ் மாத்ரே சூப்பராக விளையாடி 80+ ரன்களை ஸ்கோர் பண்ணாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். அதற்கு துணையாக மற்றும் நிறைய பேர் இருந்தாங்க. கம்போஜ் அப்படிங்கிற இளம் பிளேயர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய. ஷேக் ரஷீத்தும் நல்லா சூப்பராக பண்ணாலுமே வந்து அந்த மேட்ச் சொதப்பியிருக்கிறாரு. இருந்தாலும் வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து ஒரு சூப்பரான பிளேயராக தான் இருப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் இரண்டு ஆட்டங்கள் மீதமுள்ள நிலையில வந்து கண்டிப்பாக csk அந்த மேட்சை ஜெயிக்கிறதுக்காக கண்டிப்பாக நிச்சயம் போராடும் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம்.